ஹலோ நண்பர்களே, welcome to Mix Media. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அண்ட் ஆல்சோ இது வந்து ஒரு ப்ரோட்டீன் ரிச் ரெசிபி. அதாவது இந்த தோசை பார்த்திங்க அப்படின்னா கார்ன் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. நம்ம குழந்தைங்களுக்கு இதை மார்னிங் இல்லைன்னா நைட் டின்னருக்கு செஞ்சு கொடுக்கலாம். நான் இன்றைக்கி கார்னை பாயில் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது நாட்டு கார்ன் தான், ஸ்வீட் கார்ன் யூஸ் பண்ணலை. நம்ம யூஸ்வலாக ஸ்வீட் கார்ன்லேயும் நம்ம தோசை பண்ணலாம். அதே சமயம் நம்ம நாட்டுக்கார்ன் யூஸ் பண்ணும்பொழுது அதனுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. அதனால் நான் அந்த கார்ன் எடுத்திருக்கேன். பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு 3 விசில்ஸ் வரைக்கும் வச்சு எடுத்துகிட்டு இந்த கர்னல்ஸ் எல்லாத்தையுமே உதுத்தி எடுத்துப்போம். அதை இப்போது மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம் அண்ட் ரெட் சில்லிஸ் காரத்துக்கு தகுந்த அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி மாவு கூடயே இந்த அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிற கார்ன் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்க போகிறோம். நம்ம வாட்டர் ஜாஸ்தி விட வேண்டாம். ஏன் அப்படின்னா நமக்கு மாவு நல்லா கெட்டியாக இருக்கணும். ரொம்ப தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா தோசை சுட்டோம்னா வராது. அதனால் கொஞ்சம் திக்காகவே கலக்கிக்கோங்க. சால்ட்டு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம மாவில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் கார்ன் பாயில் பண்ணும்பொழுதும் நம்ம சால்ட் ஆட் பண்ணியிருப்போம். அதனால் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தோசைக்கல்ல தோசை சுடும்பொழுது கொஞ்சம் சின்ன சைஸில் சுட்டுக்கலாம். நம்ம ஊத்தப்பம் ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கலாம். ரொம்ப வேகமாக பரப்பணும் அப்படின்னா நமக்கு தோசைக்கல்லோடைய மாவு ஒட்டிக்கும். அதனால் ஸ்லோ ஃபயரில் அதிகமாக பரப்பாமல் ஊத்தப்பம் மாதிரி ஊற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கார்ன் தோசை சூப்பராக ரெடி ஆயாச்சு. இதே மாவு கூடவே நம்ம வந்து ஆனியன் மிக்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தோசை மாவில் பரப்பி விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஆனியன் மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணி கூட இந்த தோசையை ஃபினிஷிங் பண்ணலாம். கார்னோட ஃப்ளேவரில் இந்த தோசை சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கார்ன் தோசைக்கு காம்பினேஷனாக ஆனியன் சட்னி இல்லைன்னா பீனட் சட்னி செஞ்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். தோசை ரொம்ப ரொம்ப சூப்பராக அண்ட் மொறு மொறுன்னு வந்திருக்கு. இங்கே எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த தோசை எப்படி வந்துச்சுங்கிறத எங்களோட கமெண்ட் செக்ஷனில் பிங் பண்ணுங்கள். இதே மாதிரியான சிம்பிளான ரெசிபீஸ் நம்ம சேனலில் நிறையவே போஸ்ட் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையுமே பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காத்துருங்க. டாட்டா, பாய் பாய்.